Tata Motors, Tata Motors passenger vehicle, Tata Motors commercial vehicle அப்படின்னு ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருக்காங்க, அதாவது டிமர்ஜ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அக்டோபர் 16ஆம் தேதியே டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு இந்த ஷேர்ஸ் எல்லாம் Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு நம்மளோட போர்ட்ஃபோலியோல கன்வெர்ட் ஆயிருக்கும். எல்லாருமே இதை நோட் பண்ணியிருப்பீங்க. அதை தொடர்ந்து நவம்பர் 12ஆம் தேதியான இன்னைக்கு டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸும் நம்மளோட போர்ட்ஃபோலியோல கண்டிப்பா லிஸ்ட் ஆயிருக்கும். இதையும் எல்லாரும் நோட் பண்ணிருப்பீங்க. ஆனா இதோட listing பிரைஸ்ல உங்களோட இண்டிவிஜுவல் ஆவரேஜ் அமௌண்ட்ல நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்ல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும். குறிப்பா டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் லிஸ்ட் ஆகும்போது 25% பிரீமியம்ல லிஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா உங்களோட போர்ட்ஃபோலியோல எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கிற மாதிரியும் பெரிய லாஸ்ல இருக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஸோ என்ன நடந்தது, ஆக்சுவலா இதுல என்ன பிரச்சனை இருக்கு, யாருக்கெல்லாம் இப்படி இது நெகட்டிவ்ல இருக்கும், எப்போ இது சரியாகும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். டாடா மோட்டார்ஸ் சமீபத்துல டிமர்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு வெளியானதுல இருந்தே முதலீட்டாளர்கள் எல்லாருக்குமே இந்த டிமர்ஜர் எப்படி நடக்க போகுது, என்னோட ஸ்டாக்ல இல்ல நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிற அந்த குறிப்பிட்ட நம்பர்ஸ்ல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்துல எந்த பாதிப்பும் வராது, உங்களோட நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்லயும் எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. ஸோ அக்டோபர் 14ஆம் தேதி இந்த டிமர்ஜோட ஃபர்ஸ்ட் பார்ட் நடந்தது. அதாவது டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு இருந்த பங்குகள் டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படின்னு கன்வெர்ட் ஆனதை பார்த்தோம். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது உங்களோட நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்ல எந்த ப்ராப்ளமும் வராமல் அது அப்படியே தான் இருந்திருக்கும். உதாரணத்துக்கு நீங்க அக்டோபர் 14ஆம் தேதி அப்படிங்கிற ரெக்கார்ட் டேட் படி 10 டாடா மோட்டார்ஸ் பங்குகள் வச்சிருந்தீங்க அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளாக கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமும் உங்ககிட்ட அதே 10 நம்பர்ஸ் ஆஃப் TMPV அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் அதோட நீங்க ப்ரைஸை பார்க்கும்போது, உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க டாடா மோட்டார்ஸா இருக்கும்போது ஒரு பங்கினுடைய விலை 950 ரூபாய் அப்படின்னு வாங்கியிருந்தீங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அது டிமர்ஜ் ஆகி TMPVL அப்படின்னு கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமும் கூட நீங்க வாங்கின அந்த மொத்த தொகை அப்படியே இருந்திருக்கும். TMPVLக்கான அந்த அமௌண்ட் மட்டும் ஒரு 400 ரூபாய் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், 400 ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க கணக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதன்படி உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸும் அதில் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது TMPVL அதாவது டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்கான அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸோட அந்த ஸ்பிளிட்டான கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸ் இருக்கும் இல்லையா, அது உங்களுக்கு லிஸ்ட் ஆகும்போது இந்த பணம் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும், ஆவரேஜ் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நவம்பர் 12ஆம் தேதியான இன்னைக்கு டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸும் வந்து லிஸ்ட் ஆச்சு. ஆனா நிறைய பேருக்கு இதுல ஷாக்கிங்கா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நெகட்டிவா பெரிய லாஸ்ல இருந்ததை நோட் பண்ணிருப்பீங்க. பட் இங்க ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, டாடா மோட்டார்ஸ் அவங்களோட காஸ்ட் ஆஃப் அக்யூசேஷனை இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. COA அப்படின்னு சொல்லப்படுற இந்த காஸ்ட் ஆஃப் அக்யூசேஷன் அனௌன்ஸ் பண்ணா மட்டும்தான் இது எப்படி ஸ்பிளிட் ஆயிருக்கு, இதுல எவ்வளவு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத புரோக்கரேஜ் நிறுவனங்கள், அதாவது நீங்க முதலீடு செஞ்சிருப்பீங்க இல்லையா, ஜெரோதா, க்ரோ, ஏஞ்சல் ஒன் மாதிரியான நிறுவனங்கள், அவங்க பப்ளிக்கா இதை போட முடியும். அது வரைக்கும் அந்த புரோக்கரேஜ் நிறுவனங்கள் அதை அப்படியே தான் டிஸ்பிளே பண்றாங்க அப்படிங்கிறது தான் நீங்க முக்கியமா கவனிக்கணும். ஸோ இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள நம்ம பார்க்கலாம். நீங்க டாடா மோட்டார்ஸோட ஒரு 100 ஷேர் வச்சிருந்தீங்க அக்டோபர் 14ஆம் தேதி நிலவரப்படி. ஏன்னா அதை தான் ரெக்கார்ட் டேட்டா அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அந்த அன்னைக்கு யார்கிட்டலாம் Tata Motors shares இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிமர்ஜில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த டேட்டை ஞாபகம் வச்சுப்போம். நீங்கள் ஒரு 100 ஷேர்ஸ் டாடா மோட்டார்ஸோட வச்சிருக்கீங்க, அதோட ஒரு ஷேரோட மதிப்பு 950 ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ ஒட்டுமொத்தமாக உங்ககிட்ட 100 பங்குகள் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தொகை எவ்வளோ இருக்கும்? 95,000 ரூபாய் இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு அக்டோபர் 14ஆம் தேதி நிலவரப்படி இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையில டாடா மோட்டார்ஸ் அவங்களோட COAவை இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அப்போ புரோக்கரேஜ் நிறுவனங்கள் இதை டிஸ்பிளே பண்ணும்போது 60:40 அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்பிளே பண்றாங்க. டிஸ்பிளே அப்படின்னு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு அந்த பங்கினுடைய விலை, நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, buying average, profit and loss இதெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, அதை 60:40 அப்படின்னு காமிக்கிறாங்க. அதாவது TMPVL Tata மோட்டார்ஸோட பேசஞ்சர் வெஹிக்கல் லிமிடெட் இருக்கும்ல, அந்த நிறுவனத்துக்கு 60% அலோகேஷனும் கமர்ஷியல் வெஹிக்கல் நிறுவனத்துக்கு 40% அலோகேஷனும் இப்படி தான் ஸ்பிளிட் பண்ணி டிஸ்பிளே பண்றாங்க. இப்படி ஸ்பிளிட் பண்ணும்போது உங்ககிட்ட 950 ரூபாய் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம் இல்லையா, அதுல 60%னா எவ்வளோ வரும்னா 570 ரூபாய் வரும். ஸோ Tata Motors TMPVL மாறும்போது ஒரு பங்கினுடைய மதிப்பு 950 ரூபாயிலிருந்து 570 ரூபாய் அப்படின்னு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுவே டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு 40% அப்படின்னு பார்த்தோமா, அப்போ 950 ரூபாயிலிருந்து 40% அதாவது 380 ரூபாய் அப்படின்னு ஸ்பிளிட் ஆகும். ஸோ இதை தான் டைரக்டா அப்படியே உங்களோட brokerage companies வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நீங்க ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 ரூபாய் தான் வரும். ஸோ இதோட மீனிங் என்னன்னா, நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டோட வேல்யூ உங்களுக்கு குறையவே இல்லை, அதோட வேல்யூ ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, அப்போ எனக்கு எப்போ இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் என்னால் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாடா மோட்டார்ஸ் இந்த COAவை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களோட நீங்க இன்வெஸ்ட் பண்ண அந்த 95,000 ரூபாயிலிருந்து Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு எவ்வளோ பணம் போயிருக்கு, Tata Motors கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு எவ்வளோ பணம் போயிருக்கு, அதில் அவங்க இப்போ கொடுத்துருக்குற அந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ நீங்கள் COA வெளியிடுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வெளியிட்டால் மட்டும்தான் brokerage கம்பெனிகள் அதை டிஸ்பிளே பண்ணுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளியர் பிக்சரும் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் இந்த பங்குகளை ட்ரேட் பண்ண முடியாதா, விற்க முடியாதா, இல்லை புதுசாக வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கொடுக்கல. ஸோ இதுதான் Tata Motors பங்குகளை நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது. பெரிய லாஸ் காமிக்குதே, போர்ட்ஃபோலியோல ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு குழம்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. Tata Motors அவங்களோட COAவை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட போர்ட்ஃபோலியோல உங்களோட டிமேட் அக்கௌண்ட்ல இதை பத்தின கிளியர் பிக்சர் கிடைக்கும்.